ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சுரக்காய் அவரைக்காய் அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனிடம் வேண்டிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுரக்காய் ரகம் பார்த்தீங்கன்னா மொச மொச மொசன்னு இருக்குதுங்க. அந்த சுரக்காயை பார்த்தீங்கன்னா அந்த காய் பார்த்தீங்கன்னா நான் வந்து குண்டு காய் வெள்ளை சுரக்காய், அதாவது வெள்ளை பூசணின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கல்யாண பூசணி வெள்ளை பூசணி அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விதை தான் நான் வாங்கிட்டு வந்ததுங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நீல ரகமாக வைக்கிதுங்க. அது மேலேயும் பார்த்தீங்கன்னா மொச மொசன்னு வைக்கிதுங்க. ஆனால் இதுவும் ஒரு சுரக்காய் தாங்க. நான் அறுவடை பண்ணி நான் கட் பண்ணி பார்த்தேங்க. ஆனால் அதுவும் சுரக்காய் ரகம்தாங்க. ஆனால் சுரக்காய் ரகத்திலே இந்த மாதிரி ஒரு ரகத்தை நான் இப்போ தாங்க பார்த்துருக்கேன். வாங்க குண்டு சுரக்காயை அறுவடை பண்ணிக்கலாம். சூப்பரான குண்டு சுரக்காய் நல்லா இலசாக இருக்குதுங்க. சமைச்சு சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்தது. சுரக்காய் இந்த முறை பரவாயில்லைங்க. எல்லாமே காய் நல்லா எனக்கு சுரக்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா அறுவடை கொடுத்துச்சிங்க. நல்லா இலசாவும் கட் பண்ணி நல்லா சாப்பிட்டோங்க. அதனால பரவாயில்லைங்க. சுரக்காய்க்கு வந்து நம்ம வந்து இந்த முறை நல்ல அறுவடைன்னு சொல்லலாங்க. வாங்க பாவக்காய் அறுவடை பார்க்கலாம். பாவக்காயும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. நல்லா நம்மளுக்கு பாவக்காய் வந்து கொடுத்துட்டு இருக்குதுங்க. வெள்ளைப்பாகல் தாங்க மறுபடியும் இந்த முறையும் நான் வந்து நட்டிருக்கேன். என்ன ஒன்று, ரெண்டு செடி போட்டேங்க. ஒரு செடி நல்லா வரலைங்க. இன்னும் ஒரு செடி தான் நல்லா வந்தது. அதனால் அது மட்டும்தான் காய் இப்போ கொடுக்குதுங்க மறுபடியும். ஆனால் இப்போ ரெண்டு விதை போட்டு விட்ருக்குறேங்க. ஆனால் ஒன்றும் முளைக்கலை. முளைச்சா பார்க்கலாம், அது வருதா எப்படி வருதுன்னு பார்க்கலான்ட்டு விட்ருக்குறேங்க. வாங்க குத்தவரையை பறிச்சிக்கலாம். காய் பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக தொங்கிட்டு இருக்குது. எவ்வளோ காய் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு குத்தவரை நல்லா ஒரு அரை கிலோவுக்கு மேலேயே வருங்க, முக்கால் கிலோவே வருங்க. அந்த அளவுக்கு காய் இருக்குதுங்க இன்றைக்கி. நேற்று போட்ட வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, பூச்சி வராமல் உங்கள் தோட்டத்தை நீங்கள் எப்படி பராமரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பூச்சி வராமலாம் இல்லைங்க சிஸ்டர், பூச்சிலாம் வருதுங்க. ஆனால் வந்து பறக்கிற பூச்சி மட்டும் என் தோட்டத்துக்கு வருதுங்க. வேறு மாவு பூச்சி தொல்லை, பேனு தொல்லை, அந்த மாதிரி தொல்லை இல்லைங்க. எறும்பு தொல்லை வேணால் இருக்குதுங்க. பறக்கிற பூச்சி வேணால் வருதுங்க. பறக்கிற பூச்சி சேதாரம் எப்படி படுத்துச்சுன்னு உங்களுக்கே இந்த வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன், சுரக்காவை எப்படி கடித்து வச்சுருக்குதுன்னு. அந்த மாதிரி பறக்கிற பூச்சிலாம் சேதாரம் நல்லாவே படுத்துதுங்க. எப்படின்னா ஒரு அத்திப்பழம் கூட இன்றைக்கி ஒரு சாட்டில் போட்டிருந்தேன் பாருங்கள், எப்படி கொத்தி வச்சுருக்குது பாருங்கள். அந்த மாதிரி குருவிலேருந்து பூச்சி, பறக்கிற பூச்சிலேருந்து எல்லாமே வருதுங்க, கடிக்குதுங்க. அது சேதாரம் ஆகாதாங்க செய்யுது. அதெல்லாம் நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாதுங்க. இருந்தாலும் சரி என்ன பண்ணுறது, வாயில்லா ஜீவன் சாப்பிட்டு போட்டுன்னு நான் எதுவும் அதுக்கெல்லாம் பெருசாக நான் வந்து பண்ணுறதில்லைங்க. இருந்தால் நம்மளுக்கு, இல்லைன்னா குருவிங்களுக்குன்னு சொல்லி நினச்சிக்குவோங்க. அவ்வளோதாங்க. அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் என்ன சொல்கிறது, கவலைப்படுறது கிடையாதுங்க.
இருந்து தான் நாம் பறிச்சிக்கலாங்க. இல்லைன்னா குருவி பூச்சிங்க தானே சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு விட்டுற வேண்டியது தாங்க. வேறு ஒன்றும் அதுக்கு நான் மருந்தோ இல்லை எதுவுமே நான் பண்ணுறதில்லைங்க. வெள்ளைப்பூச்சோ இல்லை மாவு பூச்சோ தொல்லை வந்தால் மட்டும்தான் நான் வந்து அந்த கத்திரி செடி பவுட்ரு அடிக்கிறேங்க. அதுவுமே இப்போ செடிக்கு தண்ணி விட்டு தண்ணி விட்டு களை வர்றதுனால இப்போ அந்த பிரச்சனையும் இப்போ வர்றதில்லைங்க. அதனால் இப்போ மாடித்தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாவு பூச்சி தொல்லை எதுவும் கிடையாதுங்க. ஒன்லி குருவி தொந்தரவும் பறக்கிற பூச்சி தொந்தரவும் தாங்க இப்போதைக்கு மாடியில் இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாதுங்க, இருக்குது. வேறு வழி இல்லைங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க. சாப்பிட்டு போட்டுன்னு விட்டுற வேண்டியது தாங்க. அதனால தான் நான் வந்து காய்ங்களை வந்து ரொம்ப முத்த விட்றதில்ல. ரொம்ப வந்து இப்போ தக்காளியை கூட பார்த்திங்கன்னா ரொம்ப பழுக்க விட மாட்டேன். அப்படி கொஞ்சம் காயாகவே நம்ம பறிச்சிக்க வேண்டியதாக இருக்குதுங்க. ஏன்னா தக்காளி ரொம்ப பழுக்க விட்டோம்னா பக்கத்துலேயே மயில் வருதுங்க, அதுவும் வந்து கொத்தி சாப்பிடுது. அந்த மாதிரி குருவிங்களும் கொத்துதுங்க. அதுங்க வாய் வச்சுட்டாவே நம்ம வந்து அந்த பழம் வேஸ்ட்டாக போயிடுதுங்க. அது நான் யூஸ் பண்ணுறதும் இல்லைங்க. அதனால் வாய் வைக்காததுக்கு முன்னே ஏதோ ஒன்று பூங்காவாவது நம்ம பறித்து வச்சோம்னா கூட பழுத்துக்குதுங்க. ஆனால் செடியிலே விட்டோம்னா அது சேதாரம் ஆகிடுதுங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ குருவி தொல்லை கொஞ்சம் இப்போ ஜாஸ்தியாக வருதுங்க எனக்கு. ஏன்னா இப்போ பழம் இருக்குது, இப்போ வெயில் காலன்றதுனால குருவிங்களுக்கு சாப்பிட எதுவும் கிடைக்கிறதில்ல. அதனால் இப்போ நிறைய கொஞ்சம் இப்போ தோட்டத்துக்கு அதிகமாக வருதுங்க. அதனால் நானும் இப்போ ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க. சரி சாப்பிட்டு போட்டுன்னு விட்டுறதுங்க. கவர் போட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு பார்த்தாலும் கவர் போட்டாலுமே அது நிற்குமா நிற்காதான்னு எனக்கு தெரியலைங்க. அதனால் விட்டுட்டுங்க. இருந்தால் நம்மளுக்கு, இல்லைன்னா குருவிக்கு அப்படின்ட்டு போயிடுறது தாங்க. பாருங்கள் எவ்வளோ காய் பறிச்சிருக்கேன். வாங்க கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம் வாங்க. கத்திரிக்காய் வேணால் பூச்சடிக்காத நம்மளுக்கு வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒன்று தாங்க வந்து கிடச்சிருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை ஆகிற ஸ்டேஜ் வந்துருச்சுங்க கத்திரிக்காய் செடி. இப்போ புதுச்செடி இப்போ நம்ம வச்சதுலேருந்து தான் இப்போ காய் நம்ம பறிக்கிறோங்க. பாருங்கள் மிளகா பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஸாக எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது நீட்டு ரக மிளகாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா க்ரீன் கலராக நல்லா இருக்குதுங்க கலரு. மிளகாயும் கொஞ்சம் பழுத்த மிளகாயை மட்டும் பார்த்து பறிக்கிறேங்க. பாருங்கள் என்ன கலர், கலருக்கு மட்டும்தாங்க எனக்கு இது ரொம்ப பிடிச்சத கலர். வாங்க அடுத்து செரிப்பழம் பறிச்சுக்கலாம். இன்றைக்கி செரிப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைரப்பர் கிடைக்குதுங்க. அதனால் வாங்க பறிச்சுக்கலாம். செரிப்பழத்தில் வேணால் நீங்கள் சொன்ன எனக்கு அந்த எறும்பு தொல்லை வருதுங்க.
பார்த்திங்கன்னா அந்த பழத்தினுடைய இனிப்புக்கும் அந்த புளிப்பினுடைய சுவைக்குமே என்னவோ தெரியலைங்க. அந்த பாருங்கள் எப்படி கொத்தி வச்சுருக்குது பாருங்கள். பழத்தை குருவி எந்த பழத்தையும் டேஸ்ட்டு பண்ணாதெல்லாம் விட்றது இல்லைங்க. எல்லா பழத்தையுமே டேஸ்ட்டு பண்ணி பார்க்குதுங்க. சரி, இப்போ டேஸ்ட்டு பண்ணி பார்க்கட்டும், நாம் பண்ணுற மாதிரி அதுவும் பண்ணுதுங்க. எவ்வளோ பழம் பாருங்கள், சூப்பராக இருக்குது செர்ரி பழம். இது விட்டால் குருவி கடிச்சிருன்றதுனால தாங்க கொஞ்சம் கூங்காவாக இருந்தாலும் பறிச்சிட்றாங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு மில்க் ஷேக் பண்ணால் நல்லாயிருக்குங்க. புளிப்பு இனிப்புமா சூப்பராக இருக்குங்க. ஐஸ்கிரீம் பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இதில் நிறைய டிஷ் செய்யலாங்க. எவ்வளோ பழம் பாருங்கள். இப்போ கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடியை வந்து நீங்கள் எப்படி கட்டியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு லிங்க்கு நான் அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்குறேன் சிஸ்டர், நீங்கள் பாருங்கள். நான் ஏற்கனவே மறுபடியும் நான் வேணால் கொடி கட்டும் போது வேணால் உங்களுக்கு மறுபடியும் நான் ஃபுல் வீடியோவை ஒன்று எடுத்து போடுறேங்க, சரிங்களா? வாங்க மறுபடியும் பார்க்கலாம். பாருங்கள், சுரக்காய் வந்து ஒரு 1.5 கிலோ வருங்க. நீட்டு சுரக்காய் 1 கிலோ வருங்க. குண்டு சுரக்காய் ஒரு 1.5 கிலோ வரும். பாவக்காய் வந்து ஒரு அரை கிலோ வருங்க. அவரைக்காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதுவும் ஒரு அரை கிலோ வருங்க. அந்த அளவுக்கு வந்து அவரைக்காய் செருக்க தட்டு ரப்பர் இருக்குதுங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் லைக் கொடுங்க. அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை வருங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.